ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கிறிஸ்பியான பகோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை. இப்போ நான் எல்லாத்துலேயும் 50 50 கிராம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, பயத்தம்பருப்பு, பொட்டுக்கடலை எல்லாம் 50 50 கிராம் போட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு 1 ஹவர் ஊறின உடனே அதை நம்ம களைஞ்சி இதில் ஜாரில் போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள். நம்ம கொர கொரன்னு நல்லா மிக்சியில் இது மாதிரி அரைச்சிக்கிடலாம். அது பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை இதில் எடுத்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் இதில் கொஞ்சம் கூட அரிசி மாவோ அரிசியோ சேர்க்கலை. இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே சின்ன சின்னதாக உருட்டி உருட்டி போட்டுக்கலாம். இது ஃபுல்லாக ப்ரோட்டீனு, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் டேஸ்டான பகோடா ரெடி. Thank you friends.